ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய.
தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் 40வது சிவத்தலமான திருவிளநகர் உஜ்ஜரணேஸ்வரர் கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் அண்மையில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் ஞாழற் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் தீவினை நீங்கி துன்பமும் துயரமும் இல்லாமல் இருக்க பரிகாரத்தலமாக கருதப்படுகிறது. காகத்தின் காலமைப்பு கொண்ட சனி பகவான் இங்கு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இக்கோவில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த 5 நிலை ராஜகோபுரம் கொண்டது. இக்கோவிலில் 2 பிரகாரங்கள் உள்ளது. இரண்டாவது பிரகாரத்தில் சிறிய நந்தி மண்டபமும் ஆஸ்தான மண்டபமும் இருக்கின்றன. இரண்டாவது கோபுர வாசலின் இருபுறம் விநாயகர் காணப்படுகிறார். மூலவர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இறைவி வேயுறு தோழியம்மை தனது திருக்கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகிறாள். மேற்கு பகுதியில் சோமஸ்கந்தர், ஆறுமுகன், அருணாச்சலேஸ்வரர் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. வடக்கு பிரகாரத்தில் நடராஜர் சன்னதி, கிழக்கில் நவகிரக சன்னதி, சூரியன், பைரவர் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. ஓரிளம் பிறை சென்னி மேல் உடையர் கோவண ஆடையர், குளிரிளம் மழை தவழ் பொழில் கோல நீர்மல்கு காவிரி, நளிரிளம் புனல் வார்த்துறை நங்கை கங்கையை நன்னினார், மிளிரிளம் பொறி அரவினார் மேயது விளநகரதே என்று திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாகும்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை.
திருஞான சம்பந்தர் ஒரு முறை இத்தலத்திற்கு விஜயம் செய்ய வந்தபோது காவிரி ஆறு கரை புரண்டு ஓடுவதை பார்த்து கரையிலேயே நின்று பரிதவித்தார். துறை காட்டுபவர் யாரேனும் உள்ளார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்த இவரை வேடன் ஒருவன் தன்னை பின்தொடர்ந்து வரும்படி சொல்லி ஆற்றில் இறங்கினான். சம்பந்தரும் அவரை பின்தொடர்ந்து ஆற்றில் இறங்க வெள்ளம் பிரிந்து அவர்களுக்கு வழிவிட்டது. மறுகரை சேர்ந்த சம்பந்தர் நன்றி சொல்ல வேடனை தேட அவன் மாயமாய் மறைந்து விட்டதை கண்டார். இறைவனே வேடனாய் வந்து துறை காட்டியதால் அவர் துறை காட்டும் வள்ளலார் என்று அழைக்கப்படுகிறார். நாம் தற்போது அர்ச்சகர் வாயிலாக இத்தலத்தின் சிறப்புகளை கேட்போம்.
ஆறு ஓடும் பாருங்க, அந்த ஆற்றை தாண்டி வந்து தான் இந்த ஊரில் இந்த சுவாமியை தரிசனம் பண்ணோம். அந்த காலகட்டத்தில் ஞான சம்பந்தர் தரிசனத்துக்காக வரும்போது பார்த்தா காவேரியில் ஜனம் நிறையா போச்சு. ரெண்டு பக்கமும் தர்ப்ப காடு, எப்படி வருதுன்னு தெரில. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி வேடன் ரூபத்தில் படித்துறையை காமிச்சார். அதான் துறை காட்டும் வள்ளல்னு பேர்.
தர்பக்காட்டில் ஜபம் பண்ணதுனால உசீல வனேஸ்வரர்னு பேர். ஸ்தல விருட்சமும் இந்த ஆலயத்துக்கு தர்ப தான். அதுக்கப்புறம் ஞான சம்பந்தர் வந்து இங்கே 11 பாடல்கள் பாடியிருக்கார். சுவாமி வந்து ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவலிங்கம். பிரார்த்தனை பண்ணால் மன உறுதி கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டால் அருள் வித்தகன்கிற ஒரு பக்தர் அந்த கரையை சேர்ந்தவர். நித்தியப்படி வெடிகாத்தால 4 மணிக்கு எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த பூக்களில் இருக்கிற தேனை மகரந்தத்தை வந்து பூச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து சுவாமிக்கு சேர்ப்பார். அப்படி ஒரு நாள் எடுத்துகிட்டு வரச்ச காவேரியில் இறங்கி நடந்து வரும்போது ஜலம் கம்மியாக இருக்குது. நடந்து வர நடந்து வர மூழ்கிற அளவுக்கு போயிருக்கு. அப்பயும் அந்த மனதை தளர விடாமல் இந்த பூக்கூடையை கொண்டு வந்து சேர்த்தாராம். அதனால் இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணால் மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அம்பாள் வந்து வேடு புஜாம்பிகை, தமிழில் வேயூறு தோழியம்மைன்னு பேர். வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல் அமைப்பை உடையவர். இந்த ஆலயத்தில் அம்பாள்கிட்ட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் கையில் வந்து சங்கு சக்கரம் இருக்கும். அதனால் நம்மளுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கணும்னா இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதோடு கூட இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அபிஷேகம் பண்ணி 300 நாமாவளி திருசிதி பருப்பு பாயச நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணோம்னா அதிசீக்கிர விவாகம், சத்சந்தான பிராப்தி கிடைக்கும். இந்த ஆலயம்.
இத்தலம் தினந்தோறும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். சம்பந்தர் இத்தலத்திற்கு இறைவன் மேல் பாடிய பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. சிறப்பும் இனிமையும் பொருந்திய இப்பதிகத்தில் உள்ள இப்பாடல்களை தினந்தோறும் கூறி ஏத்துகின்றவர்கள் வினைகள் நீங்கி துன்பமும் துயரமும் அடைய மாட்டார்கள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம.